Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சைக்காலஜினுடைய சாப்டர் 2 வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம சாப்டர் 1ல 4 வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடியதுன்றது சாப்டர் 2, வளர்ச்சி, முன்னேற்றம், முதிர்ச்சி. வளர்ச்சி எங்கிருந்து வளர்றது? கருவுற்ற நிலையிலிருந்து பிறப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய எடை இது எவ்வளவு சொல்றாங்கன்னு பார்ப்போம். 11 லட்சம் மடங்கு அதிகரிக்குதான். ஒரு மனிதன் கருவாக உருவானதுல இருந்து பிறப்பு வரைக்கும் அவனுடைய எடை அப்படிங்கிறது அவ்வளவு அதிகரிக்குது. வளர்ச்சி ஒரு மிகச்சிறிய கருமுட்டையிலிருந்து சுமார் 3.25 கிலோகிராம் எடை கொண்ட எடையும் சுமார் 50 சென்டிமீட்டர் நீளமும் உள்ள ஒரு உயிரியாக அந்த குழந்தை என்ன செய்யுது அப்படின்னா வளருது. ரொம்ப மைக்ரான் அளவு இருக்கக்கூடிய அந்த விந்தணுல இருந்து ஒரு குழந்தை இவ்வளவு எடையும் நீளமும் கொண்டதாக வளர்ச்சி பெறுகிறது. வளர்ச்சி அப்படின்னா என்னன்னா ஒரு உயிரினுடைய உருப்பெருக்கம்ன்றாங்க. ஒரு உயிர் வளர்றது, அளவு அதிகரிக்கிறது. ஒரு குழந்தை வளர்ச்சி அடையும் போது அதோட உயரம் மாறுது, எடை மாறுது, கனப்பரிமாணம் எல்லாமே மாறுது அப்படிங்கிறாங்க. வளர்ச்சி, அடலசன்ஸ், அந்த அந்த நம்ம எப்படி சொல்லுவோம், அவங்களுடைய அந்த குமர பருவம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை குறிக்கிறதுக்காக நமக்கு வளர்ச்சியிலிருந்து கொண்டு போறாங்க. வளர்ச்சி என்பது கீழ்வரும் மாற்றங்களை புறவைய தன்மையுடன் உற்றுநோக்கவும் அளவிடவும் முடியும். ஒரு குழந்தை படுத்துக்கிட்டே இருந்தா நமக்கு தெரிஞ்சிருமா அந்த குழந்தை வளர்ந்துருச்சுன்னு? அதோட மூமெண்ட்ஸ் காட்டி கொடுக்கும். 3 மாசத்துல அந்த குழந்தை குப்புற விழுகும், அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய மாற்றங்களை நம்ம அதை வெளிப்பாக்குறது, புறவைய தன்மை, அந்த தன்மையை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். முன்னேற்றம் என்பதும் முன்னேற்றம் அல்லது மேம்பாடு அப்படின்றது ஒரு உட்கூறு தான் என்னது அப்படின்னா வளர்ச்சி, டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னேற்றம் என்பது அளவீட்டுக்கூறு வளர்ச்சி. ஸ்கேன்ல பாக்குறாங்க, ஒரு மாசத்துக்கு அடுத்த மாசத்துக்கும் அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி அதிகமாகிறதுன்றது அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியில இருக்கக்கூடிய முன்னேற்றம், அதை சொல்றாங்க. ஒரு உயிரியின் உருவத்திலோ அல்லது அமைப்பிலோ ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் அது இயங்கும் விதத்தில் ஏற்படக்கூடிய மேம்பாடுகளையும் ஒட்டுமொத்தமாக குறிக்குது அப்படின்றாங்க. உயிரினுடைய செயல்பாட்டு தரத்தை குறிப்பது முன்னேற்றம். வளர்ச்சி, முதிர்ச்சி, கற்றல் இவற்றினுடைய கூட்டு விளைவால் ஏற்படுறதா என்னது அப்படின்னா முன்னேற்றம். நல்ல ஸ்டேட்மெண்ட் இது வந்து. வளர்ச்சி, முதிர்ச்சி, கற்றல் இதனுடைய அந்த கூட்டு இதால ஏற்படுறதா என்னது அப்படின்னா முன்னேற்றம் அப்படின்ற ஒரு வேர்டை சொல்றாங்க. முன்னேற்றம் என்பது கிடைமட்டமாக இல்லாமல் எப்படி இருக்குமா? சுருள் வடிவமா இருக்குமா? புகையிலை மொசைக் வைரஸ் டிஎன்ஏவோட வடிவம் இருக்குல்ல, அது மாதிரி சுருள் வடிவத்துல இருக்குமா? இது யார் சொன்னது? எலிசபெத் ஹெர்லாக் அப்படின்ற ஒருத்தர் சொல்லியிருப்பார். இவரோட புக் என்னது? வளர்நூல். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். வளர்ச்சின்றது கிடைமட்டமா இருக்கக்கூடாது, இப்படி படுத்துக்கிட்டே படுத்த மேனிக்குள்ள வளரக்கூடாது, இப்படித்தான் வளரணும். ஸோ அப்ப கிடைமட்டமாக இல்லாமல் சுருள் வடிவத்துல இருக்கணும் அப்படின்னு சொன்னது எலிசபெத் ஹெர்லாக். அவருடைய புத்தகம் வளர்நூல். முன்னேற்றம் பன்முகம் கொண்டதுன்றாங்க. மல்டி டைமென்ஷனல் கொண்டதாக இருக்கணும், ஒரே ஃபீல்டுல இருக்கக்கூடாது, ஒரே மாதிரியான வளர்ச்சி கொண்டதாக இருக்கக்கூடாது. குழந்தை நீளமா மட்டுமே வளர்ந்துட்டு போகக்கூடாது, எடையும் வைக்கணும், அறிவுசார் வளர்ச்சியும் இருக்கணும், பன்முகம் கொண்டதாக இருக்கணும். முன்னேற்றத்தினுடைய ஒரு உட்கூறு தான் வளர்ச்சி. பிறப்புக்கு முந்தின நிலை, பிறப்புக்கு பிந்திய நிலை அப்படின்னு சொல்லி வகைப்படுத்துறாரு இந்த வளர்ச்சியை. யாரு? அதே எலிசபெத் ஹெர்லாக் தான். சுருள் வடிவத்துல இருக்கணும்னு சொன்னார்ல, அதே எலிசபெத் ஹெர்லாக் தான் இங்கேயும் சொல்றாரு. பிறப்புக்கு முந்தின நிலை, பிறப்புக்கு பிந்தின நிலைன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் செஃபாலோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீக்வன்ஸ் இந்த இடத்துல சொல்றாங்க. இது என்ன சொல்றாங்கன்னா தலையின் கீழ் இருந்து ஏற்படக்கூடிய வளர்ச்சி, தலைக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லாமே வளர்ச்சி அடையும். அதாவது தலையிலிருந்து உடலின் மற்ற பாகங்கள் அப்படியே வளரணும், கீழ இருந்து மேல நோக்கி வளரக்கூடாது, மேல இருந்து கீழே நோக்கி வளரணும்.
பிராக்சிமோ டிஸ்டால் சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா முதுகெலும்புகள் நீட்சி பெற்ற பிறகு உடலோட மற்ற பகுதிகளில் ஏற்படக்கூடிய அந்த வளர்ச்சி. முதிர்ச்சி அப்படின்னா உயிரினுடைய உள்ளே நிகழக்கூடிய வளர்ச்சியால ஏற்படுறது. உயிரினுடைய மரபு பண்புகளால் ஏற்பட்ட பண்புகளும் அந்த இயல்புகளும் முகிர்ந்து மலர்றது. வளர்ச்சியினுடைய பெருமை எல்லைக்கு பேரு முதிர்ச்சின்றாங்க. வளர்ச்சியினுடைய பெருமை எல்லைக்கு பேரு முதிர்ச்சி. அடுத்து முதிர்ச்சி தொடர்பாக என்னென்ன ஆய்வுகள் மேற்கொள்றாங்கன்னா WN Kellogg, LA Kellogg இவங்க ரெண்டு பேரும் நடத்தின சோதனை, முதிர்ச்சி தொடர்பான சோதனை. கீசல், தாம்சன் இவங்க ரெண்டு பேரும் ஒரு கரு இரட்டையர் சோதனை, ஒரு கருல இருக்கக்கூடிய இரட்டையர் சோதனை. WN Kellogg மற்றும் LA Kellogg இவங்க ரெண்டு பேரும், அதாவது ஒரு கரு இரட்டையர் சோதனை செஞ்சவங்க இவங்க ரெண்டு பேரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேருமே சிசு பருவத்தில் இருந்த குழந்தை மற்றும் மனித குரங்கை வச்சு அதோட வளர்ச்சி நிலைகளை குறிப்பிட்ட காலத்துல ஒப்பிட்டு முதிர்ச்சிக்கான ஆய்வை மேற்கொண்டாங்க. இந்த சோதனை குழந்தை 19 மாதங்களை எட்டுனோடனே நிப்பாட்டிட்டாங்க இந்த டெஸ்ட். ரொம்ப முக்கியமான ஒரு முதிர்ச்சி தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுல இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமானவங்க. கீசல், தாம்சன் ஆகியோரின் ஒரு கரு இரட்டையர் சோதனை, ஒரு கருல உருவான இரட்டையர்கள் பத்தின சோதனை. இந்த சைடு அவங்க இருக்காங்க, அந்த சைடு குரங்கு. ஸோ அவங்களோட வளர்ச்சி நிலைகளை குறிப்பிட்ட கால இடைவெளிகளை ஒப்பிட்டு இந்த முதிர்ச்சிக்கான ஆய்வை இவங்க மேற்கொள்றாங்க. கீசல் மற்றும் தாம்சன் ஆகியோர் ஒரு கரு இரட்டையர்களுக்கு மாடிப்படி ஏறுதல்ல பயிற்சியை மாறி மாறி கொடுக்குறாங்க. அதன் மூலமாக முதிர்ச்சி ஆராயிறாங்க. இந்த சோதனை எத்தனை வாரம்? 53 வாரம் தொடர்ந்தது. 52 வாரம்னாலே ஒரு வருஷம். ஸோ முதிர்ச்சிக்கு அப்புறம் கற்றலை நிலையானது அப்படின்னு ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க. கற்றல் தான் அது நிலையானது. கீசல் மற்றும் தாம்சன். முதிர்ச்சியே கற்றலை எளிமைப்படுத்தும்னு சொன்னார் யார் அப்படின்னா தான்டெக். நீங்க ஒரு விஷயத்துல பாருங்களேன், படிச்சு படிச்சு பழகிட்டீங்க அப்படின்னா அந்த அந்த விஷயத்துல நீங்க அனுபவபூர்வமான ஒரு நபரா மாறிட்டீங்க அப்படின்னா அது உங்களை ஈஸியா அந்த வேலையை செய்யும். கற்றலை எளிமைப்படுத்தும் தான்டெக் சொல்றாரு. முதிர்ச்சி இன்றி பயிற்சி பலனளிக்காது. அவன் நான் பிராக்டிஸே பண்ண மாட்டேன், ஆனா டெய்லி வந்து நான் என்ன செய்வேன், அதாவது நான் இங்க சொல்லிக் கொடுக்கும் போது மட்டும் கவனிப்பேன், வீட்டுல போய் படிக்க மாட்டேன் அப்படின்றவனுக்கு வராதுன்றாங்க. முதிர்ச்சியின்றி பயிற்சி பலனளிக்காது, முதிர்ச்சியும் வேணும். முதிர்ச்சிக்கு அப்புறமா கற்றலை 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 விரிவுபடுத்தும் அப்படின்னு சொல்றாரு கீசல் மற்றும் தாம்சன். கற்றலை கற்றலை விரிவுபடுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முதிர்ச்சி அடையணும். அதுக்கப்புறம் நம்ம படிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அதை கொண்டு போய் நடைமுறை அனுப்பி. இப்ப நம்ம படிக்கிறோம், இப்ப நார்மலா வந்து படிக்கிறீங்க, எப்படி படிப்பீங்க அப்படின்னா, இப்ப ஒரு பிரியாம்பிள் படிக்கிறீங்க, பிரியாம்பிள்ல எத்தனை அமெண்ட்மெண்ட் போட்டிருக்கிறாங்க, ஒரே ஒரு அமெண்ட்மெண்ட், என்னென்ன வார்த்தைகள் சேர்த்திருக்காங்க, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் படிக்கிறோம். திடீர்னு எங்கேயோ நீங்க திருப்பி திருப்பி அடுத்தடுத்த எக்ஸாம் படிச்சுட்டே இருக்கும்போது எங்கேயோ முகவுரைன்ற வார்த்தையில அந்த இருக்கக்கூடிய அந்த இன்டிகிரிட்டின்றதை கேட்டாலே உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்லி ஞாபகம் வரும். ஸோ முதிர்ச்சிக்கு பிறகு கற்றலை கற்றலை விரைவுபடுத்தும், சீக்கிரமா படிச்சிடலாம். Revision, repeated revision. மனிதனுடைய வளர்ச்சி நிலைகளை ஹவி கர்ஸ்ட் அப்படின்றவர் 5 நிலைகள்ல வகைப்படுத்துறாரு. உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, மன எழுச்சி வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, ஒழுக்க வளர்ச்சி. இதுல உடல் வளர்ச்சின்றதுல 2 கூறுகள் இருக்கு. என்னது? உடல் வளர்ச்சி கூறு, உடலியல் வளர்ச்சி. உடற்கூறு வளர்ச்சின்னு என்ன அர்த்தம்? எலும்பு கூடு, எலும்பு வளர்ச்சி. உயரம் மற்றும் எடையில ஏற்படக்கூடிய மாற்றம் உடற்கூறு வளர்ச்சி, உடல் வளர்ச்சி கிடையாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட், இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உடல் வளர்ச்சி வேற, உடல் கூறு வளர்ச்சி வேற. உடல் வளர்ச்சியினுடைய 2 கூறுகள் தான் என்னது? உடல் வளர்ச்சி கூறு, உடலியல் வளர்ச்சி.
இதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. எலும்பு கூடு, எலும்பு வளர்றது, உயரத்துல இடையிலே மாதிரி உடற்கூறோட வளர்ச்சி. அப்ப உடலியல் வளர்ச்சினா சுவாச மண்டலம், நரம்பு மண்டலம், அந்த மாதிரி இயல்பாக இயங்கக்கூடிய அந்த மண்டலங்களினுடைய வளர்ச்சிக்கு பேர் தான் உடலியல் வளர்ச்சி. புரியுதா? சோ எப்படி சொல்றது, உடல் இயக்கங்களின் வளர்ச்சி புவியீர்ப்புக்கு எதிரான போராட்டமாக அமைகிறது. கண் கை இணைஞ்சு செயல்படுறது. இப்ப நான் வந்து கண்ணுல ஒரு இதை பாக்குறேன், ரெண்டு உறுப்புகள் இணைஞ்சு செயல்படா அந்த ரெண்டு கடையில ஒரு ஜிங்க் இருக்கணும்ல. சோ அதை வந்து சொல்றாங்க உடலியல் வளர்ச்சி. மன வளர்ச்சி கற்பனை பண்றது, சிந்திக்கிறது, ஆராயிறது. சரியா? புலன் காட்சி. ஆனா நம்ம பேசினாலே ஊசு மாதிரி பேசாதம்பாங்க, நம்ம ஏதாவது யோசிச்சு பேசணும்னா. ஆனா கற்பனை செய்யறது, சிந்திக்கிறது, ஆராயிறதெல்லாம் மன வளர்ச்சி. மன எழுச்சி வளர்ச்சின்றாங்க ஒரு ஸ்டேட்மெண்ட். என்னது மன எழுச்சி வளர்ச்சி அப்படின்னா என்னது அப்படின்னா, குழந்தை படிப்படியான வளர்ச்சியின் மூலமாக பயம், கோபம், மகிழ்ச்சி, துக்கம், அன்பு, கருணை இந்த மாதிரி பல்வேறு மன எழுச்சிகளை பெற்று அதை சரியான நேரத்துல பயன்படுத்துறது அப்படிங்கிறதா என்னது அப்படின்னா மன எழுச்சி வளர்ச்சி. அடுத்து சமூக வளர்ச்சி, சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி இணக்கமா நடந்துக்கிறது, சமூக தொடர்புகள்ல முதிர்ச்சி பெறுறது அப்படிங்கிறதா சமூக வளர்ச்சின்னு ஹர்லாக் சொல்றாரு. ஒழுக்க வளர்ச்சி அப்படின்றது என்னன்னா சமூக நெறிகளை அறிந்து அதன்படி ஒட்ட ஒழுகுதல் தான் ஒழுக்க வளர்ச்சி. சரி எது தவறு எதுன்னு கண்டுபிடிக்கணும், அதான் சிம்பிளி ஒழுக்கம், பிரித்தறியணும். நன்றின் பால் உய்ப்பதரிதுன்னு சொல்றாரு வள்ளுவர். ஒருவனுடைய வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட பருவத்துல அல்லது வயதுல வளர்ச்சி சார் செயல்கள் ஏற்படுது. இந்த செயல் வெற்றி அடைந்தால் மகிழ்ச்சி அடைந்தால், அதாவது இந்த செயல்ல வந்து சக்சஸ் ஆயிட்டீங்கன்னா மகிழ்ச்சி, தோல்வி அடைந்தா அந்த மகிழ்ச்சி இன்மை ஏற்படுதுன்னு சொன்னார்தான் ஹெவிகஸ்ட். இவர் தான் அந்த 5 நிலைகளாக பிரிக்கிறவர். சோ இதுதான் இந்த சாப்டர் 2ல இருக்கக்கூடிய வளர்ச்சி, முன்னேற்றம், முதிர்ச்சி அப்படிங்கிறது. சோ நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.